பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
இந்தியன் ட்ரோலரால் இந்த போட் இன்ஜின் வலைகள் எல்லாம் அடித்து நாசமாக்கப்பட்டது. வலைகள் போய் இப்போ இன்றைக்கு டேங்கி போட்டு கூட ஓட முடியாத நிலையிலே ஒரு கஷ்டப்பட்ட நிலையில இருக்கிறேன். இந்த அடுத்த ஸ்டெப் என்ன, அடுத்த நிலை என்ன, இந்த வீட்டு நிலையை எப்படி நான் நகர்த்துறதுன்றதை கூட தெரியாத ஒரு நிலையில இருக்கிறேன் இன்றைக்கு. மகன் ஒன்று தான், அவர் போராட்டத்தில் சேர்த்துட்டார். மற்றது 3 பொம்பளை பிள்ளைகள். இதே ஒரு ஆளை கல்யாணம் கட்டி கொடுத்தா 2 பேரை படிப்பிச்சு கொண்டிருக்கேன். அந்த படிப்புக்கு என்னால் செய்ய முடியல, வேலைகள் எல்லாம் போயிட்டுது, இந்தியனால் எல்லாம் நாசமாக போட்டுது. கடத்தொழில் அமைச்சரை சந்திக்கிற டெனிஸ்வரனை சந்திக்கிறதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு நான் போயிருந்தேன். அங்கே போய் என் கஷ்டத்தை எல்லாம் ஒரு கடிதம் மூலம் எழுதி கொடுத்துருந்தேன். நான் அந்த கடிதத்தை பார்த்த முன்னாலே இருந்த செக்யூரிட்டி என் கடிதத்தை வேண்டி பார்த்தேன். அவர் வேண்டி பார்த்து ஃப்ராங்க் எல்லாம் அடிச்சுட்டு அங்கே ஐயா இருக்கிறார், உள்ளே போங்கன்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சினேன். நான் ஐயாட்ட நேரடியாக போனேன். டெனிஸ்வரன் ஐயாட்ட நேராக போய் அங்கே கதைக்கு கடிதத்தையும் பார்த்தவர். பார்த்துட்டு வாய்ச்சிட்டு சொன்னார், உங்களோட மகன் ஒரு ஆள் செத்துருக்கிறார், வீரச்சம் அடைஞ்சிருக்கிறார், நீங்கள் போய் நீரியல் திணைக்களத்தில் இதை உறுதிப்படுத்தி கொண்டு வாங்க, அதாவது வந்து அவர் செத்ததுன்றதை உறுதிப்படுத்தி கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு 50,000 காசு எல்லாம் வந்துருக்கேன். ஆனால் நீரியல் திணைக்களம் இறப்பு சான்றிதழ் கொடுக்கறதுக்கா நீரியல் திணைக்களம் கடத்தொழில் சம்பந்தமானதா, நீரியல் திணைக்களம் இறப்பு சான்றிதழ் கொடுக்கறதுக்காகவா? இந்த நான் அவர்கிட்ட கொடுத்த கடிதம், டெனிஸ்வரன் ஐயாட்ட கொடுத்த கடிதம் அவர் என்னட்ட திருப்பி தந்தது. இந்த கடிதத்தை அவர் எனக்கு திருப்பி தந்திருக்கிறார். நான் அவருக்கு சொன்ன வார்த்தை, எனக்கு காசு இல்லை, நான் கேட்டது இந்த கஷ்டத்துக்கு விலை, இந்தியனால் பாதிக்கப்பட்டுட்டேன், இப்பவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இதால் தான் நான் அவைய போய் கேட்டதுக்கான காரணம். நான் மற்றவர்கிட்ட காசு வேண்டி வாழணும்னு நான் இது வரைக்கும் நினைக்கல. அப்போ இது வந்து என்னட்ட கேட்டிருக்கலாம், செத்ததுக்கு சான்றிதழ் கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன், ஏற்கனவே இருக்கின்ற சான்றிதழ். ஆனால் நீரியல் திணைக்களம் வந்து இந்த சான்றிதழ் உறுதிப்படுத்துறதுன்றது என்னத்துக்காக நீரியல் திணைக்களம் அப்படின்னா இறப்பு பதிவு பிறப்பு பதிகிறதுக்குன்ற ஒரு காரியாலயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த அரசியலில் இருந்து கொண்டு படிச்சாக்கள் எங்களை படிப்பறிவேற்ற இந்த சமூகத்தை இவை என்ன நினைச்சு சொல்லினோம், அலைய வைக்கணுமா? இதைத்தான் எல்லாருமே செய்யணும். அரசியல்வாதி முதல் கொண்டு அரசு அதிகாரிகள் வரைக்கும் எங்களை இந்த பாமர மக்களை அலைய வைக்கிறதானே வேண்டிய வேலை. கண்டு அதுக்கான தீர்வு எதிராவது கொடுத்திருக்கிறீங்க இந்த வரைக்கும்? ஒரு மக்களுக்கு என்ன துன்பம் என்ன பிரச்சனைன்றதை கண்டறிஞ்சு பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், படுக்க நினைக்கிறவனுக்கு பாய் கொடுக்கணும், இருக்க நினைக்கிறவன் நிலம் கொடுக்கணும். இது எதுக்குமே நடக்குதே இல்லை. நீங்கள் இந்த இடத்த கூட்டம் வச்சாலும் கூட்டத்தை வச்சுட்டு போறீங்களே ஒழிய அதுக்கான தீர்வை கண்டது கிடையாது. இந்த வரைக்கும் அதுதான் நடந்து கொண்டு இருக்குது. யார்கிட்ட போய் நாங்கள் சொல்றது? எந்த பிரதேசத்தில் நாங்கள் கதைக்கிறது? பிரதேசத்தில் கதைச்சால் வீடு இல்லைன்றாங்க, துன்பப்படுத்துறாங்க எங்களை.
அகதி மாதிரியே நினைக்கிறாங்க இந்த வரைக்கும். யார்கிட்ட நாங்கள் போய் சொல்கிறோம் இந்த துன்பத்தை, இந்த இடத்தை?